வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இந்த இனிய பாரதியின் வீட்டில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு சோதனை தொடர்பாக ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, 2005ஆம் ஆண்டு காலத்துக்கு பிறகு கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்றதான பல்வேறு வன்முறை சம்பவங்கள், கொலைகள், கப்பம் பெறுதல் தொடர்பாக சந்தேகத்தின் பேரிலே இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார் என்றது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கி கருணாவோடு சேர்ந்து இயங்கியதாக சொல்லப்படுகின்ற இந்த இனிய பாரதி சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவரது நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்ற இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும், 2015ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணத்திலே, அதாவது இனிய பாரதியின் அலுவலகத்துக்கு முன்பாக கிழக்கு மாகாண மக்கள் திரண்டு மேற்கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். யார் யார் கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற பெயர்களை தாங்கி அவர்கள் அங்கே போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். இனிய பாரதியை கைது செய், எங்கள் பிள்ளைகளை கொண்டு சென்ற பெயர்கள் குறிப்பிட்டு இந்த நபர், இந்த நபர், இவர் என்பவற்றை குறிப்பிட்டு மக்கள் பெரும் போராட்டம் ஒன்றினை அந்த வேளையிலே மேற்கொண்டிருந்தார்கள் இனிய பாரதிக்கு எதிராக. பிள்ளையான் கருணா பிளவினை தொடர்ந்து தனித்தனியாக வேலை செய்ய ஆரம்பித்த இந்த குழுக்கள் கிழக்கு மாகாணத்திலே பல்வேறுபட்ட வன் செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் கொழும்பிலிருந்து வந்த குற்ற புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இனிய பாரதி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த வேளையில் இனிய பாரதி தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் இரண்டு இனிய பாரதியின் நண்பர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதன் எதிரொலியாக அதன் பிற்பாடு மீண்டும் ஒரு இனிய பாரதியின் நெருங்கிய நண்பர் என்று சொல்லப்படுகின்றவரும் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர் என்று சொல்லப்படுபவருமான விக்னேஸ்வரன் என்பவர் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். விக்னேஸ்வரனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இனிய பாரதியின் அலுவலகம் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடம் இப்பொழுது சல்லடை போட்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தேடுதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அலுவலகம் அமைந்திருக்கின்ற அந்த இடம் இப்பொழுது வேறொரு தேவைக்காக ஒரு உணவகம் ஒன்று நடத்துவதற்காக இப்பொழுது வாடகைக்கு விடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு மாத்திரமல்ல, ஒரு மயானத்திலும் ஒரு தேடுதல் இடம்பெற்றிருக்கிறது. கைது செய்து காவல் நிலையத்தில் தடுத்து வைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற வெள்ளை உடை தரித்த இருவர் இந்த அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அடையாளம் காட்டியதாக சொல்லப்படுகின்ற ஒரு சில இடங்களிலே இந்த தேடுதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
அது தவிர கருணாவோடு நெருக்கமாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற கருணாவின் நண்பனாகவே இந்த விக்னேஸ்வரன் என்பவர் இருந்திருக்கிறார். 2 கைதுகள் இடம்பெற்று முடிந்துவிட்டன. கிழக்கு மாகாணத்தை பெரும் சர்ச்சைக்கு உள்ளாக்கியவர் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கிறார். இப்பொழுது இனிய பாரதியும் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கிறார். இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு வன் செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்களாக அடுத்திருப்பவர் இந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற கருணா அம்மானாக இருக்கிறார். இவர்களது காலத்திலே மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட வன்முறைகள் தொடர்பாகத்தான் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கைது நிச்சயமாக விநாயகமூர்த்தி முரளிதரனாகத்தான் இருக்க போகிறார். எனவே மிக விரைவிலே இந்த கைது இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பலரும் எதிர்பார்த்திருந்த ஒரு கருத்தாக இருந்து வருகின்ற வேளையில் இவர்கள் வெறும் எய்த அம்புகளாகத்தான் இருக்கிறார். பாவித்தவர்கள் இன்னும் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் தான் இவர்களது மிக மிக முக்கியமானவர்கள் யார் என்பது தெரிய வரும் என்பதாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. இதை விட மிக பெரும் கைதுகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. போலீஸ் தரப்பிலும் இப்பொழுது கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. ஊழல் புரிந்த போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிக அண்மையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கைது ஒன்று, ஒரு போதைப் பொருள் விருந்து ஒன்றிலே 2 போலீசார் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த 2 போலீசாரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பாதாள உலக கோஷ்டியினர் என்று சொல்லப்படுகின்ற, பாதாள உலக கோஷ்டியினர் என்று நம்பப்படுகின்ற நபர்கள் மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு மதுபான விருந்து விசாரத்திலே இந்த இரு போலீசாரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இதில் ஒருவர் போதைப் பொருளுக்கு மிகவும் அடிமையானவராக இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாள உலக குழுக்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட கொலைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்றாக இருக்கிறது. அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அரசியல் பின்புலம் இவர்களுக்கு இருந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த கால அரசாங்கங்களில் மேற்கொள்ளப்படாத பல்வேறுபட்ட கொலைகள், பல்வேறுபட்ட கடத்தல் சம்பவங்கள் இந்த அரசாங்கத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே கடந்த காலத்தில் அரச ஆதரவு பெற்று இவர்கள் செயற்பட்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த அரசாங்க காலத்திலே எந்த விதமான அரச ஆதரவையும் இவர்களால் பெற முடியாமல் இருக்கின்ற காலகட்டத்திலே இவர்கள் இந்த நாடுகளை விட்டு கடல் கடந்து வேறு நாடுகளுக்கு தப்பிச் சென்று வேறொரு நாட்டில் இருந்து கொண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட பல்வேறுபட்ட கொலைகளை இலங்கையிலே மேற்கொண்டு வருகிறார்கள். இப்படியாகத்தான் இலங்கை நாட்டிலே அண்மையிலே பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு பிள்ளையின் தாயார் என்று சொல்லப்படுகின்ற 30 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணொருவர் அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு பிள்ளையின் தாய் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று நாங்கள் பரிதாபப்பட்டு அவற்றை பார்த்திருக்கின்ற வேளையில் தான் அவரும் ஒரு போதை வியாபாரி என்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது போதை பொருட்களை வாங்குவதில் ஏற்படுகின்ற ஒரு சச்சரவு காரணமாகவே பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
பல்வேறுபட்ட அடிமட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த போதைகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இவர்களின் மூலமாக இந்த போதை வஸ்துக்கள் விற்பனைக்கு விடப்படுகின்றன. இவ்வாறு விற்பனைக்கு விடப்படுகின்ற போதை வஸ்துக்களை விற்பனை செய்வதிலே ஏற்படுகின்ற பிணக்குகள் காரணமாக இவர்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கின்ற மாபெரும் அடிதடி பிரச்சனைகள் பெரும் பூதாகரமாக மாறி இப்பொழுது போலீசாரின் ஆதரவோடு தான் இவையெல்லாம் விற்கப்பட்டன என்பது போன்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பான மேலதிக செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றையும் நாங்கள் தந்து கொள்வோம். அதே வேளையில் செம்மணி பக்கம் செல்வோமாக இருந்தால் செம்மணி பகுதியிலே நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்ததன்படியால் அரை நேரத்தோடு அந்த வேலைகள் யாவும் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் முதல் முறையாக செய்மதி மூலமான கண்டுபிடிப்புகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. நிலத்தை ஆழ ஊடுருவி செல்கின்ற ராடர் வகைகள் இப்பொழுது வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ராடர் தொழில்நுட்பத்தின் மூலம் புதிதாக பல இடங்கள் கண்டுபிடிக்கப்படலாம் என்றும் நிலத்தை ஆழ ஊடுருவி செல்கின்ற தன்மை அவற்றுக்கு இருப்பதன் காரணமாக பல்வேறுபட்ட இடங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்படும் என்பது போன்றும், அந்த செம்மணி பகுதியிலே ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருப்பது போன்று 600க்கும் மேற்பட்ட உடலங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டதான அந்த சாட்சியத்தை வைத்துக்கொண்டு இப்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. புதிய தொழில்நுட்பமாக இவை வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டு இப்பொழுது செம்மணி பகுதியிலே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. எனவே இதன் மூலமாக புதிய பல விடயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பல்வேறு புதிய புதிய களங்கள் திறக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த இடங்களில் எப்படியாக புதைகுழிகள் இருக்கின்றன என்பதை இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற இந்த ராடர் கருவிகள் கண்டுபிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது முற்றுமுழுதாக வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை கொண்டு இப்பொழுது செம்மணிக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு சில நாட்களிலே மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் செம்மணி பகுதியிலிருந்து எதிர்பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இவ்வளவு நாளும் செய்மதியின் அனுமதியோடு இடங்களை அடையாளமிட்டு கண்டுபிடித்து வந்த தொழில்நுட்பவியலாளர்களுக்கு இப்பொழுது இந்த கருவி மேலும் பிரயோசனமாக இருக்கும் என்பதோடு முதல் முறையாக இலங்கையிலே முதல் முறையாக இந்த ராடர் கருவிகள் நிலத்தை ஊடுருவி சென்று எங்கெங்கே புதைகுழிகள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடிக்கின்ற வல்லமை மிக்கதாக இவை மாறப்போகின்றன என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. இதே வேளையில் அல்லைப்பட்டி பகுதியிலே ஒருவர் புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு ஆளாகியிருந்த ஒருவர் நித்திரையிலே புகைப்பிடித்ததன் காரணமாக மரணமான சம்பவம் ஒன்று இன்றைய தினம் அல்லைப்பட்டி பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. வயோதிபரான ஒருவர் வீட்டிலே தனிமையில் வசித்து வந்திருந்த வேளையில் புகைப்பழக்கத்துக்கு அடிமையான அவர் நித்திரையிலே புகைப்பிடித்து பத்தி எறிந்து உயிரினை மாத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிராம சேவகர் மற்றும் போலீசாரின் உதவியோடு அவரை மீட்க முயற்சித்த போதும் அவர் ஏற்கனவே இறந்து விட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லைப்பிட்டி பகுதியிலே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தனிமையில் வாழ்ந்த ஒரு முதியவர் இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் கொழும்பு நெடுஞ்சாலையில் டயர் வெடித்ததில் 2 பெண்மணிகள் இன்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அதிவேக நெடுஞ்சாலையிலே வாகனம் பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே டயர் வெடித்ததிலே அவர்கள் தங்களது உயிரை மாய்த்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் உங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.